வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காயத்தாள் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து வெங்காயத்தாள் எப்படி செய்கிறது, பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடு ஏறிட்டு கடுகு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு மிளகா 2ஆக கிள்ளி போட்டுக்கலாம். சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து நான் வெங்காயத்தாளோட இந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தாளை போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயத்தாள் வந்து நல்லா உடம்புக்கு நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பூ நான் 1 டீஸ்பூன் கொஞ்சமாக போடுறேன். போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.